இந்த மகர ராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கைன்னு ஒண்ணு அமையவே இல்லைனாலும் கூட இவர்களுடைய வாழ்க்கையில இன்னொரு பிரச்சனைங்கிறது ஏற்படுத்துங்க. அதுதான் இந்த உடல் சார்ந்த பிரச்சனைங்கிறது. இப்ப வரைக்குமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உடல் சார்ந்த உபாதைகளும் பிரச்சனைகளும் பெருசு பெருசா வந்துகிட்டே இருக்கு. ஒரு நோய் வந்திருக்கும், அந்த நோயை சரி செய்யலாம்னு மருத்துவரை சந்திச்சு கொஞ்சம் அணுகுமுறையை பண்ணி அந்த நோயை சரி செஞ்சிருப்பாங்க. அடுத்த சில தினங்கள்லயே மறுபடியும் ஒரு நோய் வரும், அதை சரி செய்வதற்கும் பணத்தை செலவு செய்வாங்க. அடுத்து அடுத்து அடுத்துன்னு ஒவ்வொரு தடவையும் இப்படி ஏதாவது புது புது நோய்கள் வந்துகிட்டே இருந்துகிட்டே இருந்திருக்குங்க. இப்ப வரைக்கும் இந்த நோயை சரி செய்வதற்காக வேலைக்கு போகக்கூடிய செல்வங்களை மொத்தமாவே இங்க தாங்க செலவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு என்ன செய்வதனே தெரியாது, என்ன பண்றதோன்னு தெரியாம ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் முழுமையா சொல்ல முடியுங்க, இந்த மகர ராசிக்காரங்களால இப்படிதான். என்னைக்குமே எந்த ஒரு காரணத்துக்காகவும் பொய் சொல்லாத ஒரு நபர்னா அது இந்த மகர ராசிக்காரர்கள் தான். முக்கியமா பொய் கூறுவாங்கன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா எப்படி தெரியுமா கூறுவாங்கன்னா, ஒருத்தவங்க கிட்ட ரொம்ப நல்லா நெருக்கமா பேசுவாங்க, நண்பர்களா இருப்பாங்க. அவங்க கிட்ட விளையாடணும், அவங்கள கொஞ்சம் பயமுறுத்தலாம், இல்ல அவங்க கூட காமெடி பண்ணலாம், சிரிக்க வைக்கலாம் அப்படின்றதுக்காக அப்படி இப்படின்னு ஒரு சில பொய்களை கூறுவாங்க. ஆனா அந்த நிமிஷம், இப்போ ஒரு நிமிஷத்துல பொய் கூறுறாங்க அப்படின்னா அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே அவங்களுடைய உண்மையான விஷயம் என்னன்றதை சொல்லிடுவாங்க. அவங்க ஏமாத்த மாட்டாங்க, உண்மை என்னவோ அதை சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு எப்போதும் உண்மைகளை மட்டுமே பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இவர் எந்த ஒரு நாள் எடுத்தாலும் சரிங்க, பொய்ன்ற ஒரு விஷயத்தை எந்த ஒரு இடத்துலையும் எப்போதும் யார்கிட்டையும் பேசாத ஒரு நபராக தான் இருப்பார்கள் இவர்கள். என்னதான் இவர்கள் இந்த அளவுக்கு நல்லவங்களா இருந்தாலும் மற்றவங்க மேல அன்பு மட்டும் இல்ல, மற்றவங்களுக்கு உண்மையாகவும் மற்றவங்க மேல உண்மையான பாசத்தையும் நெருக்கமாகவும் இருக்க முயற்சி பண்ணி எல்லாத்தையும் செஞ்சாலும் இவங்க செய்யக்கூடிய விஷயத்த ஒருத்தர் கூட புரிஞ்சுக்கிறது கிடையாதுங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களுடைய பெற்றோர்களே இவங்களை புரிஞ்சது கிடையாது கிடையாது இப்போ வரைக்குமே. இவங்கள பேரண்ட்ஸ் இந்த மகர ராசிக்காரருடைய பெற்றோர்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உனக்கெல்லாம் எதுக்கு இது, உனக்கு என்ன இருக்கு, அறிவு இருக்கா, அழகு இருக்கா, நீ எல்லாம் உன்னத்துக்குமே உருப்பட மாட்ட, உன்னையெல்லாம் வச்சு வீட்டுல எப்படிதான் குடும்பம் அப்படி இப்படின்னு எல்லா விதத்திலையுமே இவர்களை மனசை நோகடிச்சிருவாங்க. இவர்கள் என்னதான் நல்லதவங்களாக முயற்சி பண்ணி காமிச்சுக்கிட்டாலும், நல்லது செஞ்சு மற்றவங்களுடைய மனசுல இடம் பிடிக்க நினைச்சாலும், எந்த ஒரு விஷயங்களை செஞ்சாலும் யாருக்குமே இவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து மனசு அளவுல நல்லது நல்லது செஞ்சிருக்காங்க அப்படின்ற எண்ணம் வராது. இவர்கள் போய் இப்படி செஞ்சிருக்காங்களேன்ற எண்ணத்துல தாங்க எல்லாருமே இருப்பாங்க. இப்படி எல்லாரிடமும் அன்பு எதிர்பார்த்து யாரிடமும் அன்பு கிடைக்காமல் தனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணையோ பையனையோ காதலிச்சு அவர்களாவது நம்ம மேல உண்மையான அன்பு வைப்பாங்க, பாசம் வைப்பாங்க, நமக்காக இருப்பாங்கன்னு நம்பி அவர்கள் மேல அனைத்தையும் வச்சு கடைசியில அவர்களும் நீயும் ஒரு உன்னத்துக்கும் உதவாதவன் தான் என்பது போல் கூறாமல் கூறி இவர்களை விட்டு சென்றுள்ளாங்க. இப்படி செஞ்சதுக்கு அப்புறம் இவர்களுக்கு எப்படிங்க வாழ மனசு வரும் சொல்லுங்க? இவர்களுக்கு எப்படி வாழ மனசு வரும்? தனக்கு பிடிச்சவங்க தன்னுடைய வாழ்க்கையில இழந்துட்டாங்கன்ற போது அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையை வாழ தோணுமா? யாருக்கு தான் வாழ தோணும் அப்படின்ற மாதிரிதான் இருக்காங்க. இப்படிப்பட்ட பெரும் துன்பங்களையும் துயரங்களையும் வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு நான் என்ன செய்ய போறேனே தெரியாம ரொம்ப குழப்பத்திலையும் கஷ்டங்களையும் இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களும் சரி, இல்ல பெரிய அளவிலான துன்பங்களும் சரி, முழுவதுமாக நீங்க போகுது. அதுவும் இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே எது தன்னுடைய வாழ்க்கையில மாறணும், எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்க்கணும் அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்கக்கூடிய ஒண்ணு ஒண்ணும் இவருடைய வாழ்க்கையில நடக்க போகுது. உண்மையாவே இந்த மகர ராசியுடைய வாழ்க்கையில அப்படிலாம் நடக்குமாங்க? எங்களுடைய வாழ்க்கையில தான் சனி பகவான் இருக்கிறாரே, அவருடைய எல்லா விதமான துன்பங்களையுமே எங்களுக்கு தானே கொடுக்காரு. அப்படி இருக்கும்போது எங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு சொன்னா அது வாய்ப்பே கிடையாது. கனவுல மட்டுமே தான் எங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா மகர ராசினுடைய வாழ்க்கையில நிஜ வாழ்க்கையிலே உண்மைகள் என்பது மாறி நல்லது நடக்க போகுதுங்க. சரி, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாழ்க்கை மாறப்போகுது, எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்க போகுது என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்ல, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பரிகாரமும் இருக்கு. அதை நம்ம வீடியோட கடைசியில பார்ப்போம், சரிங்களா? சரி, மகர ராசினுடைய வாழ்க்கையில எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்றேங்க. கனவில் தூங்கும் போது இரவுல தூங்குவாங்க பாத்தீங்களா, அந்த தூக்க கனவுல கூட தனக்கு பிடிச்சவங்க தாங்க நினைவுல வருவாங்க. ஒரு நாள் இல்ல, ஒவ்வொரு நாளுமே இரவு தூங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கனவுல எல்லாருக்குமே வெவ்வேறு விஷயங்கள் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஆனா இவர்களுக்கு மட்டும் தொடர்ச்சியா தனக்கு பிடிச்சவங்க கூட வாழ்ந்த வாழ்க்கை, இல்ல இந்த மாதிரி வாழ போற வாழ்க்கை, இல்ல இந்த மாதிரி நடக்க போற விஷயங்கள்னு ஏதாச்சும் ஒண்ணு ஏதாச்சும் ஒண்ணு இவருடைய கனவுல வந்துகிட்டே தான் இருக்கும் இப்போ வரைக்குமே. இவங்களுடைய மனசு அப்படிப்பட்டதாக இருக்குது. ஏன்னா எப்போதுமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா, அதனால கனவுல எப்பவுமே அவங்க தான் வந்துகிட்டு இருக்காங்க இவருடைய வாழ்க்கையில. இனியும் இது போன்ற விஷயங்கள் நடக்கும். ஆனா அதுல ஒரு மாற்றம் என்ன தெரியுமாங்க, இந்த மகர ராசிக்காரர்கள் இத்தனை நாட்கள் காலங்கள் யாருக்காக காத்திருந்தாங்களோ அவர்களிடம் பேசுவதற்கான வாய்ப்புகள், இல்லை அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்க அதிக வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் இருக்க போகுது. மகர ராசிக்காரர்கள் உண்மையை சொல்லணும்னா இவங்க கனவுல அது வருது. ஆனா இந்த தூங்குற நேரம் என்பது இவங்களுக்கு ரொம்ப நேரம் இருந்தாலும் ஆனா அந்த தூக்க நேரங்கள் என்பது ரொம்ப குறைவுங்க. இவங்க இப்போ ஒரு ஒன்பது மணிக்கு தூங்குறாங்க அப்படின்னு முடிவு பண்ணி தூங்குறாங்க. ஆனா ஒன்பது மணிக்கு தூக்கம் வராது. ஏன்னா இவங்களுடைய யோசனைகளே பெரிய விஷயம். தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு கனவாகவும் வரும். இப்படி அந்த நேரங்களில் அதிகமா யோசிக்கிறதுனாலேயே உங்களுடைய மனசுல அவங்களுடைய ஞாபகம் அதிகமா இருப்பதனால கனவுலையும் அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது. இனி வரக்கூடிய காலங்களிலும் இது கொஞ்சம் நடக்கும். ஆனா இந்த நிம்மதி இல்லாத தூக்கமின்மை இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்சம் நீங்குங்க. ரொம்ப நாட்களாக நீங்க தூக்கம் வரமடிக்க தூக்கம் வரமடிக்குன்னு மருத்துவரை பார்த்திருப்பீங்க, என்னென்னமோ செஞ்சு பார்த்துருப்பீங்க. இனி அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க கவலைப்படவோ வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. முக்கியமா இந்த மகராசினுடைய மனசுல எப்பவுமே கேட்கப்படுற கேள்வி கேள்வி என்ன தெரியுமா? நம்ம ஏன் உயிரோட வாழணும் இன்னும்? நமக்குன்னு யார் இருக்கா? ஒருத்தங்க கூட நமக்குன்னு இல்லவே இல்லையே. நம்ம மேல அன்பு காமிக்கவும் யாரும் இல்லை, நமக்குன்னு நேரத்தை செலவழிக்கவும் யாரும் இல்லை. யாருக்காக வாழ்றோம்? இத்தனை கஷ்டப்படுறோம். குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் நமக்கு மேல பாசம் கிடையாது. அவங்களோட தேவைக்காக கூட தான் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க, பேசுறாங்க, எல்லாமே செய்றாங்க. மற்றபடி நம்மளை எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயன் கே கேட்கறதோ இல்லை நம்மளை ஒருத்தங்களா மதிக்கிறதோ கூட கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்யணும் அப்படின்னு பெரும் கேள்விகளையும் எண்ணங்களையும் வச்சு கொண்டிருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். என்னதான் இந்த மகர ராசியினுடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்கலைனாலும் தனக்கு இந்த ஒரு விஷயம் கிடைச்சா மட்டும் போதும்னு வாழ்க்கை முழுக்க ஆசைப்பட்டாங்க. கடைசியில அதுவுமே கிடைக்கலன்றதுனால வாழ்க்கையவே வாழ விருப்பம் இல்லாம போயிடுச்சு இவர்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நிலையான வேலை என்பதும் இருக்க மாட்டேங்குது. வேலை பற்றி ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னா அவர்களால அந்த இடத்துல ரெண்டு இல்ல ஒண்ணு ஒரு மாதம் ரெண்டு மாதங்களுக்கு மேல இருக்க முடியாது. அப்படியே அதிகபட்சமான நாட்கள் மாதங்கள் இருந்தாலும் அந்த இடத்துல சகித்து கொண்டு இருக்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படுது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. என்னதான் அங்க பிடிக்காத ஒரு இதாக இருந்தாலும் வேற வழி இல்லாம தான் இருக்காங்களே தவிர இவர்களுக்குன்னு இன்னைய நாள் வரைக்குமே ஒரு பிடிச்ச வேலை என்பது சரியா அமையல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கு ஏற்றது போல் அரசு உத்தியோகங்கள் கிடைப்பதோடு சொந்தமான பிசினஸ் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்களுக்கு கீழே வேலை பார்க்கறதுங்கிறது எப்பவுமே ஒரு வெறுப்பையும் கோபத்தையும் ஏற்படுத்தும். நான் உனக்கு கீழே வேலை பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இருக்கும் இவர்களுக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதையும் விட பல மடங்கு விஷயங்கள்ல மாற்றம் என்பது ஏற்படும். இதற்கு முன்பு தொழில் தொடங்கி லாபம் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்க முடியும். அதுவும் நீங்க எதிர்பார்த்தது போல் உங்க வாழ்க்கையில அந்த தொழில லாபத்தை சந்தித்து உங்களை மதிக்காதவர்கள் முன்பு, உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு, உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள் முன்பு நீங்க யார், உங்களுடைய திறமை என்னன்றதை நீங்க காமிக்க முடியும் இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசினுடைய ஒரு விஷயம் இருக்குதுங்க எப்பவுமே. இவர்கள் அதிகப்படியான விஷயங்கள் எல்லாமே தன்னுடைய வாழ்க்கையில நடக்கிறத மற்றவங்களுடைய வாழ்க்கையோடு சேர்த்து வச்சுப்பாங்க. இதுவே உங்களுடைய பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்த்துப்பது நல்லது. இந்த மகர ராசிக்காரர்கள் தங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை ரொம்ப அதிகமா செலவு செய்வாங்க. இவங்ககிட்ட இப்போ ஒரு லட்ச ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லட்ச ரூபாயுமே செலவு செஞ்சிருவாங்க. எப்படி தெரியுமா செலவு செய்வாங்க? இவர்களுக்கு என்ன எதுவுமே வாங்கிக்க மாட்டாங்க. இவங்க கூட இருக்கவங்களுக்கு அவங்களுடைய தேவைகளுக்காகன்னு எல்லாத்தையுமே பூர்த்தி செய்து கொடுப்பாங்க. முக்கியமா யாராவது இவங்க கிட்ட உதவின்னு கேட்டாங்கன்னா அவங்க கிட்ட எவ்வளவு இருக்குதோ அந்த இதை கொடுத்து உதவி செய்யக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இப்படியே எல்லார் மேலையும் அதிகப்படியான அன்பையும் காதலையும் நட்பையும் வச்சுக்கொண்டு எல்லாருக்கான உதவிகளையும் செய்த இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்போ என்ன நடக்குது தெரியுமாங்க? எல்லோரும் சேர்ந்து இவர்களை ஏமாத்துவது, எல்லாராலையும் இவர்களால ஏமாற்றப்படுவதுன்னு வாழ்க்கையை மாத்தி வச்சுங்க.
நிம்மதி இல்லை, நிம்மதியான தூக்கம் இல்லை, சந்தோஷம் இல்லை, எனக்குன்னு யாரும் இல்லை, இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, இந்த வாழ்க்கை எனக்கு வாழவே தோணலை இப்படின்னு எல்லா நேரங்களிலும் தவறான விஷயங்களை யோசிக்கிறது. மற்ற நபர்கள்ட்ட பேசும்போது கூட இப்படிப்பட்ட விஷயங்களாகவே பேசுவது என்ன இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இனி இவருடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த சில துன்பங்களுமே வாழ்க்கையிலிருந்து நீங்கி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாக போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களையுமே இனி வரக்கூடிய காலங்களில் நீக்கி மகிழ்ச்சியாகவும் சங்கோ சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள். எத்தனையோ நேரங்களில் இவர்கள் அனுபவித்திருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை அமைவதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனியும் இந்த மகர ராசிக்காரர்கள் எதையோ நினைச்சு எப்பயோ நடந்த விஷயங்கள் நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. முழுமையான மாற்றங்களும் நிலையான விஷயங்களும் நடக்க போகுது இவருடைய வாழ்க்கையில. சரி, இனி வரக்கூடிய காலங்கள் நல்லது நடக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா பரிகாரம்னு ஒண்ணு சொல்லியிருந்தீங்க சாமி, அதை என்ன சொல்லுங்க சாமி முதல்ல அப்படின்னு கேட்குறீங்களா? ரெண்டு விதமான விஷயங்களை நம்ம சொல்ல போகிறோங்க. முதலாவது வருகின்ற இந்த ஜனவரி பதிமூணாம் தேதி பௌர்ணமி நாள் இருக்கு. அந்த ஒரு பௌர்ணமி நாள்ல நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போங்க. அங்க குலதெய்வத்துக்கு தேவையான உபகரணங்கள் உங்களால உங்க குலதெய்வ கோவில்ல சேவைகள் செய்ய முடிஞ்சிச்சுன்ற போது அதை செஞ்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிட்டு வாங்க. இது முதலாவதாக இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம். உங்களால அதை செய்ய முடிஞ்சிச்சுன்னா கட்டாயமா அதை மட்டுமே செய்யுங்க, அதுவே போதும். அது உங்களால முடியல அப்படின்ற போது நீங்கள் வருகின்ற, அதாவது இவருடைய ராசி அதிபதி யாரு, மகர ராசினுடைய ராசி அதிபதி யாரு, சனி பகவான், சிவபெருமான் இருக்காங்க. ஒன்று நீங்க சிவபெருமானையோ அல்லது சனி பகவானையோ வாரம் தோறும் சனிக்கிழமையில் மறக்காமல் சென்று அவர்களை நீங்க வணங்கி வர வேண்டும். முக்கியமா நீங்க அங்க போயிட்டு முக்கியமா செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு விளக்கு ஏத்திட்டு நீங்க வர வேண்டும். இப்படி நீங்க ஒரு விளக்கை ஏத்திட்டு அவர்களை வணங்கி வருவது மூலியமா உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு துன்பங்களுமே முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கி நல்லது நடக்கும். ஒண்ணு, குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீங்க வழிபட்டு வாருங்கள். அப்படி இல்லாத போது உங்களுடைய கடவுளாக இருக்கக்கூடிய ராசிதிபதியாக இருக்கக்கூடிய அவர்களை வாரந்தோறும் சனிக்கிழமைன்னு வணங்கி வாருங்கள். தொடர்ச்சியாக இருபத்தி ஓரு சனிக்கிழமைகள் நீங்கள் அவர்களை சென்று வணங்கி வந்தாலே போதுமானதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இப்போ வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்களுக்கு தீர்வாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதற்கும் இதுவே ஒரு சரியானதாக இருக்கும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்கலாம் இந்த மகர ராசிக்காரர்கள். அப்போல்லாம் மாறாத வாழ்க்கை இந்த ஒரு விஷயத்தை செய்யும்போது மாறுமா சாமி நீங்க கேட்டீங்கன்னா, இது நிஜமாவே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது முழுக்க முழுக்க இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே இதுவே தீர்த்து நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நீங்க முன்னாடி நடந்த விஷயங்களை நினைச்சு இப்போ வரைக்கும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைத்துக்கிட்டு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ பாருங்கள். எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்கானதாக அமைய ரெடி ஆயிடுச்சு, தயாராயிருச்சு. நீங்க அதை எந்த அளவுக்கு நம்புறீங்க, அதற்காக நீங்க எந்த அளவுக்கு போராடுறீங்கன்றதை வச்சுதான் உங்களுடைய வாழ்க்கையில அது நடக்கணுமா இல்லை நடக்கக்கூடாதுன்றதை முடிவு செய்ய முடியும். நீங்கள் முழுமையான மனசோடு நம்பிக்கொண்டிருங்கள். மகராசினுடைய வாழ்க்கையில எல்லாமே அவர்களுக்கு சாதகமா அமைவதோடு இதனால் வரைக்கும் ஏற்பட்ட சிறு துன்பங்களும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.